இந்த அஞ்சலி வந்துட்டு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வடிகட்டின முட்டாள்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நடந்துமே கூட நம்ம கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காம இங்கே பயங்கரமான பிரச்சனை எல்லாத்தையுமே உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த அ, அஞ்சலி வந்து இந்த மாதிரி தான் ஃபோன் பண்ணி என்னை வந்து மிரட்டுறா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பணம் கொடு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவள் வந்து கேட்டு எனக்கு வந்து செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து இது பண்ணிட்டு இருக்கா. பணத்தை கொடுக்கலனா மீடியா எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதை கேட்ட உடனே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாச்சு. ஒரு பக்கம் நம்ம அஹ், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் செஞ்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், அஞ்சலியை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட சேர்த்து வச்சிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடே இல்லாம ஆக்கியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட நம்ம இலக்கியாவும் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ அஞ்சலி தான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம காஃபியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட அம்மா ஆஹ் இவங்க இருக்காங்க இல்லையா லட்சுமி, அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி இன்னும் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணிட்டு இருக்கா. அதாவது இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழிவு காலம் தொடங்கியாச்சு. அதனால அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவ என்ன ஆக போறதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த விஷயத்தை கேட்டு அ, அ, இலக்கியா இப்போவாச்சும் புரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அவ என்ன பண்றான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். நீ க கவலைப்படாத கார்த்திக், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ அடுத்ததா அ, இந்த விவாகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இதை பத்தி லாயர்கிட்டலாம் பேசியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சதுன்னு வையேன். நீ முதல்ல ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும். உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அந்த அஞ்சலி இப்படி தான் பூச்சாண்டி காட்டிட்டு இருப்பா. அவ என்ன வேணாலும் காட்டட்டும். நம்ம வந்து இப்போ காட்ட வேண்டியதை அன்னைக்கே காட்டி இந்த அஞ்சலியை வந்து இப்போ என்ன ஜெயிலுக்கு அமிச்சிருந்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காது. இருந்தாலும் தப்பு என் என் மேலே தான் இருக்கு. அஞ்சலியை வந்து இப்போ என்ன மறுபடியும் எப்படியாச்சும் திருத்தி நல்வழிக்கு கொண்டு வந்து உன் கூட சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம இவங்க அதாவது வீட்டில் வச்சிட்டு இருக்கிறதையே இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன பெரிய விஷயம். ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு பயங்கரமாக வந்து இப்போ என்ன பிளான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ லட்சுமி மேலே காஃபி எல்லாம் ஊற்றி பயங்கர பிரச்சனையை வந்து இப்போ என்ன ஏற்படுத்திட்டாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா லட்சுமியோட அண்ணன், அதாவது நம்ம இலக்கியோட மாமா, அவங்க இருந்துட்டு வந்து இப்போ என்ன பயங்கர கோவத்தோட இனி இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் நீ இப்படி ஆடிட்டு இருக்க, நீ வெளியே போயிட்டு வந்து இப்போ என்ன சோத்துக்கு சிங்கி அடிச்சாதான் வந்து இப்போ என்ன உனக்கு எல்லாமே தெரியும், இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன இந்த வீட்டில் நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த அஞ்சலியை வந்து இப்போ என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன இப்போ எதுவுமே இல்லை, அஞ்சலி கிட்ட ஒத்த ரூபா பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போவும் வந்து இப்போ என்ன இவ்வளோ தெனாவட்டா அவள் பேசிட்டு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து இங்கே தின்னுட்டு தின்னுட்டு சும்மா இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து இப்போ என்ன இப்போ துரத்து விட்டுறாங்க. இந்த அஞ்சலியை இங்கிருந்து அமிச்சாலாச்சும் வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி திருந்துவாளா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா, கௌதம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் இருந்து கார்த்திக்கு ஒரு கல்யாணத்த பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு கட்டாயத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த அஞ்சலி இனிமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கையில கண்டிப்பா வரமாட்டா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.